முக்கால பாண்டியர்கள் வந்து எங்க ஆட்சி புரிஞ்சாங்கன்னா குமரி கண்டம், இன்றைக்கு இருக்கிற லெமூரியா அப்படிங்கிற அந்த கண்டத்துக்கு பேர் தான் வந்து குமரி கண்டம். அந்த குமரி கண்டத்துல தான் குறும்பர் ஆட்சி உருவானது. அந்த குறும்பர் ஆட்சி எதனால வந்தது? ஆற்றங்கரை நாகரிகங்கள்லாம் வந்து தோணுனதெல்லாம் அங்கதான் தோணுது. இது எதனால? இதெல்லாம் வந்து இந்த பள்ளர் சமூகம் தான் அங்க உருவாக்குனாங்க அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரிஞ்ச விஷயம்ங்கிறது எனக்கு தெரியல. ஆனா இதுதான் உண்மை, வரலாற்று ரீதியான உண்மை. இதை நிறைய வரலாற்று அறிஞர்களும் மறைச்சிருக்காங்க. ஒரு சில வரலாற்று வரலாற்று அறிஞர்கள் வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, அது தெளிவாகவும் சொல்லல. இதுல வந்துட்டு இந்த கடல் கோள்களால இயற்கையால சூழப்பட்டு அந்த குமரிக்கண்டம் அழியிற அழிந்த பிறகு இந்த பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செஞ்ச அந்த குமரிக்கண்டம் வந்து பல நாடுகளுக்கு வந்து சிதறடிக்க சிதறடிக்கப்பட்டு அங்க வந்து இந்த பாண்டியர்கள் ஆட்சி செய்யறதுக்கான அந்த வழிவகையை வந்து இயற்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அப்படி ஏற்படுத்தி கொடுத்தப்பதான் தமிழகத்துல தமிழ்நாட்டுல வந்துட்டு மதுரை மதுரையை தலைநகரமாக கொண்டு பாண்டியர் மன்னர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இந்த பாண்டிய மன்னர்கள் ஆட்சி புரிஞ்சு மக்களுக்கு வந்து அறத்தின்பால் நல்வழி காட்டி நாட்டு மக்களை வழிநடத்தினாலதான் பல நாடுகளுக்கு சென்று பல மாநிலங்களுக்கு சென்று ஆட்சி புரிந்து பல இயற்கை வளங்களும் சரிதான் மக்களுக்காக வழங்கப்பட்டது. இது அறத்தின்பால் செஞ்சதுனாலதான் மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். இல்லைன்னா எந்த நாட்டிலையும் போயிட்டு நாம வந்து ஆட்சி செய்ய முடியாது இல்லையா? அப்ப அந்த மன்னருடைய ஆட்சியும் அவருடைய பங்களிப்பும் சரியான முறையில இருந்ததுனாதான் மக்கள் ஏற்றுக்குவாங்க. அப்படிங்கிற பட்சத்துல உலக நாடுகள் எல்லாத்துலயுமே வந்து இருந்திருக்காங்க. இன்றளவும் வந்து சைனாவில பாத்தீங்கன்னா பள்ளர்கள் தனியாவே அந்த கோயில் ஒட்டி கொம்போ கும்பிடக்கூடிய அந்த வழக்கம் இருக்கு. அதே மாதிரி மற்ற லெமு இதுல கனடாவில் இருக்கு, மற்ற நாடுகள்லயும் இருக்கு. இதுல வந்து இப்ப இத்தாலியெல்லாம் வந்து கும்பிடுறாங்க, அவங்க வந்து ஒரு பெண் தெய்வத்தை வச்சு கும்பிடுறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த பள்ளர்கள் எங்கெங்கெல்லாம் ஆட்சி செஞ்சாங்களோ அங்கங்கெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள் வந்து உலகம் ஃபுல்லா பரவி வணிகம் செஞ்சது இல்லாம அந்த நாட்டு மக்களுக்கு தேவையான வாழ்க்கையில இன்றியமையாத தொழிலையும் அந்த உணவு தொழிலையும் செய்து சொல்லிக் கொடுத்து அவங்களையும் செய்ய சொல்லி அந்த மக்களை வாழ்வாதார ரீதியாக பெருக்கினது தான் இந்த பாண்டிய மரபனுடைய ஒரு ஹைலைட்டான செயல். உலகத்தின் முதல் கடவுளான இந்திரனையே வந்து உருமாற்றி அவரை வச்சிருக்கும் போது அந்த ஒளியினுடைய அந்த கடவுளையே நீங்க மாற்றும் போது மனிதர்களை மாற்றுறது உங்களுக்கு வந்து பெரிய விஷயமா நம்ம வந்து இங்க சொன்னாலும் புரிஞ்சுக்கிறாங்கல்ல. ஏன்னா இந்த சமூகத்துல இருக்கவங்களே வந்து அதை புரிதலோட இல்லாம தான் தன்னுடைய முன்னோரான இந்திரனையே வந்து மறந்து மற்ற தெய்வங்களை வணங்குறதும் மற்ற கோயில்களுக்கு சென்று வர்றதும் இருக்காங்க. அந்த கோயில்களுடைய அந்த உருவமே வந்து பாத்தீங்கன்னா பள்ளர்கள் தான்.
அந்த பல்லர்கள்ங்கிறது உழவர், உலத்தியர், இது மாதிரியான இதுல வரும்போது அதுல வந்து பாண்டியர்கள், இந்த பாண்டியர்களுடைய வாரிசுகள் தான். இந்த பாண்டியர்களோட வாரிசுன்னு சொல்லும்போது இன்னொரு விஷயம் வந்து எனக்கு நல்லா தெளிவா வருது. பாண்டியர்கள் வந்து சேர சோழ பாண்டியர் இப்படிதான் வந்து எல்லாருமே இன்ன வரைக்கும் வரலாற்று ரீதியான ஒரு ஆய்வாளர்களும் சரிதான், மற்றவங்களும் சரிதான், இதை வந்து ஒரு நெறியாளர்களும் சரிதான், இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து உண்மையிலேயே அதுவானா அது கிடையாது. முற்கால பாண்டியர்கள் இருக்காங்க பாத்தீங்களா? முற்கால பாண்டியர்கள் தான் உண்மையான பாண்டியர்கள். அந்த பாண்டியருடைய வாரிசுகள் தான் சேர சோழ பாண்டியர்கள் அப்படிங்கிறத யார் இன்ன வரைக்கும் தெளிவா சொல்லியிருக்கா? யாரும் சொன்னது இல்லைல்ல. அந்த இந்திரனுடைய வழி வந்தவர் தான் அந்த முற்கால பாண்டியர்கள், பாண்டியர்கள் வரலாறு வருது சரிங்களா? அப்ப இந்த பள்ளர்கள் வந்து தெய்வமா இருந்து வந்தவங்க அப்படிங்கிறது எல்லாராலும் உணர முடியுது. ஆனா இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து இதை முழுசா உள்வாங்கிறது இல்ல, அதை உள்வாங்கிக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா முதல்ல வந்து நம்ம கிட்ட நம்மளுடைய குறை இருக்கிறது, அதை நிவர்த்தி பண்ணுங்கிறத வந்து என்னோட கோரிக்கை. அந்த நிவர்த்தி பண்ணி நீங்க வந்து எப்படி எந்த அளவுக்கு வந்து இந்திரனை வந்து வழிபடுறீங்களோ அப்போதுதான் நீங்க வந்து உங்களுடைய குடும்பமும் சரிதான், அந்த சமூக ரீதியானவும் சரிதான் முன்னேற முடியும். ஏன்னா இந்திரன்ங்கிறது வந்து ஒரு சாதாரண கடவுள் கிடையாது. இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை எல்லாத்தையுமே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு மாமனிதர். அவரு தான் இந்த காஸ்மிக் பவர் அப்படிங்கிற அந்த ஒளிய ஒளியா வரவது அவர் தான். அவரை அவரை வந்து நீங்க வணங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை தரமும் முன்னேற்றம், நம்மளுடைய வீழ்ச்சிக்கான காரணமுமே அதுவாக தான் இருக்கும். நம்ம ஏன்னா வணங்காததுனால தான் நம்ம வீழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறத நீங்க எத்தனை பேர் உணர்ந்தீங்கன்னு தெரியல. அதை உணரும் போது நீங்க வந்து கண்டிப்பா அதை பின்தொடர்றீங்க.